கோவை கால்நடைகளுக்கு கோவைால்நடைகளுக்கு தீவனம் குட்டியுடன் வந்து தின்று செல்லும் காட்டு யானை கூட்டம் வைரலாகும் சிசிடிவி காட்சிகள் கோவை பேரூர் தொண்டாமுத்தூர் ஆழந்துறை மருதமலை வடவள்ளி தடாகம் போன்ற பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக ஊருக்குள்ளும் விலை உணவு தேடி வரும் யானைகள் சேதத்தை ஏற்படுத்தி வருவது தொடர்கதையாகி வருகிறது இதனை தடுத்து அப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர் இந்நிலையில் நேற்று இரவு தடாகம் அருகே உள்ள பிரிவு மங்களப்பாளையம் பகுதியில் குட்டியுடன் ஐந்து யானைகள் கொண்ட யானை கூட்டம் அப்பகுதியில் மூடப்பட்டு உள்ள செங்கல் சூளையில் அருகே இருந்த விவசாயி ஒருவர் கால்நடைகளுக்கு கொடுக்கும் தீவனத்தை உலர வைத்திருந்தார் அதனை குட்டியுடன் வந்து அந்த யானை கூட்டம் தின்று கொண்டு இருந்தபோது வனத்துறையினர் ரோந்து வாகனத்தில் ஒலியிருக்கும் சத்தம் கேட்டு அங்கு இருந்து வனப்பகுதிக்கு செல்லும் காட்டு யானை கூட்டத்தின் காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது மேலும் அதில் இருட்டுப்பள்ளம் பெருமாள் கோவில் பதிவாளையான் குட்டை ஆகிய ஊர்களுக்கு இருசக்கர வாகனம் மற்றும் நடந்து செல்லும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செல்லுமாறும் தனித்தனியாக நடந்து செல்வதை தவிர்க்குமாறும் வனத்துறை சார்பில் கேட்டுக் பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது